முதல் முதலில் பார்த்தேன் காதல் வந்து.
போட்டியாளர்களுக்கே போட்டி வைத்திருந்தார் ஜட்ஜஸ்ங்க. என்ன போட்டின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு பேருக்கு பாடல் கொடுக்குறாங்க. அதில் யார் நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு ஃபைனலிஸ்ட்டு செலக்ட் பண்ணுறாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா இந்த வாரம் நம்ம நஸ்ரீன் குட்டி பாப்பா வந்து யார் உங்களுக்கு ஆப்போசிட்டாக வேணும்னு கேட்கும்போது சாரா அக்கா வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால இந்த டைம் வந்து நஸ்ரீனும் சாராவும் போட்டியாளர்களாக தேர்ந்தெடுக்கிறாங்க ஜட்ஜஸ்ங்க. இந்த வாரம் நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள், மிஸ் பண்ணாதீங்க. சாராவும் நஸ்ரீனும் பாடும்போதே கொஞ்சம் ஸ்ருதி ரெண்டு பேருமே ரொம்ப டவுனாக பாடுறீங்க அப்படின்னு நம்ம சித்ரா மேமும் சொல்கிறாங்க. ஸோ அதனால் இதில் யார் செலக்டட் ஆவாங்க ஃபைனலிஸ்ட்டுக்கு, ஒன்று சாராவா இல்லை நஸ்ரீனான்னு தெரியல. அதனால் கண்டிப்பாக இந்த வாரம் நீங்கள் பாருங்கள்.